யாழ் களரி என்ன இதில் எங்கள் காலில் நாங்களே நிற்க வேண்டும் என்ற தேசியம் எங்களுக்குள் ஊறி இருக்க வேண்டும். இதே கொள்கை தான் நாங்களும் வச்சிருக்கிறோம்.
இதுக்கு வேணால் ஓட சொல்லுண்டா உங்கள்கிட்ட பெற்றுக்கொள்ளலாம். என்ன வெளிநாட்டில் இருக்கிற ஆட்கள் தொடர்பு கொண்டாலும் செய்து கொடுப்பீங்களா?
அவை கேட்கறது செஞ்சு மற்றது வந்து உமன்ஸுக்கும் கிட்ஸுக்கும் டிசைன் பண்ணி கொடுக்குறோம் ட்ரெஸ்ஸஸ்.
22 வருஷ காலமாக தையல் வேலை செய்து கொண்டிருக்கேன்.
இப்போ 15 வருட காலமாக இந்த தொழிலை வந்து செய்து கொண்டு வாரேன். நான் மீரா வந்து நான் வந்து ஏஞ்சல் பிரான்னு சொல்லி நான் பெண்களுக்கான உள்ளாடை தயாரித்து வருகிறேன். நான் வந்து என்னோட சேர்ந்து 3 பிள்ளைகள் இதை வேலை செய்து கொண்டிருக்கிறாங்க. இதில் வந்து இப்போ கஸ்டமர்கள் என்ன தேடி வீட்டில் வந்து எடுக்கக்கூடிய மாதிரியும் இருக்குது. மற்றது வந்து கடைகளுக்கு நான் ஆர்டர்ஸ் போடுறேன். அப்படியானது செய்து கொண்டிருக்கிறேன். அதோட மற்றது சின்னாக்கள்ட கவுனுகள் அப்படியானதுகள், மற்ற நைட்டிகள் அப்படியெல்லாம் செய்து கொண்டு இருக்கிறேன்.
ஆ என்ன மாதிரி அந்த ப்ரைஸுகள் என்ன மாதிரி அது?
ப்ரைஸ் வந்து ப்ரா வந்து டபுள் கப் வந்து 500 ரூபாய்க்கு ஹோல்சேல் ப்ரைஸுக்கு தான் நான் வெளியில் கொடுக்குறேன்.
ஓ
500 ரூபாய்க்கும். மற்றது அதில் வந்து 2-3 ஸ்பொஞ்சன் இருக்குது. ஸ்பொஞ்ச் ப்ரா வந்து அது 600 ரூபாய்க்கும்.
ஆ
மற்ற நார்மல் ப்ரா வந்து 500 ரூபாய்க்கும். பட் அதை விட ஃபாரினர்ஸ் அப்படியானாக்கள் வந்து அவையோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ், அதுக்கேற்ற ப்ரைஸோடு செய்து கொடுக்குறேன்.
ஆ அதில் ஆ Right right. இந்த உற்பத்தியெல்லாம் நீங்களும் என்ன செய்கிறீங்க இஞ்சால? இதுகள் என்ன என்ன மாதிரி இது?
இது வந்து உமையவள் சொல்லி இது பருத்துறை புலோலி பருத்துறையிலேருந்து பாணி எடுத்து கொண்டு வந்து எங்களை எஃப்னால வச்சு செய்கிறோம்.
உண்மையாள் ரெண்டு போட்டிருக்கு என்ன? ஆ
செய்கிறோம். இது வந்து பனங்கற்கண்டு. இது வந்து சின்னாக்கள் பெரியாக்கள் எல்லாரும் வந்து சளி தொண்டை கசப்பு அப்படியானதுகளுக்கு வந்து இது யூஸ் பண்ணுறது.
ஆ
போட்டால் உடனடி நிவாரணம் கிடைக்கும். அது மாதிரி இது டயபெட்டிக் வருத்தக்காரர் வந்து பனங்குட்டான்னு சொல்லி இது வந்து டயபெட்டிக்காரர் யூஸ் பண்ணுறது.
ஆ
ஒடியல் இருக்கு, புழுக்கொடியல்.
புழுக்கொடி எல்லாம் இருக்கா?
ஏன்னா குறைஞ்ச விலையெல்லாம் நாங்கள் விற்கிறோம். இது வந்து ஒரு பேக்கெட் வந்து 200 ரூபாய்க்கும். இது பனங்கற்கண்டு 100 கிராம் 200 ரூபாயும். அது வந்து ஒரு குட்டான் வந்து 200 ரூபா படி ஒவ்வொரு இதில் மெட்டீரியலில் விற்கிறோம்.
ஆ ஆமாம், அம்மா காசுன்றா நல்ல வருமானம் போல இருக்குண்ணே. ஆ
சாரி
என்னோட பழைய நாகண்டே.
ரெண்டு.
வணக்கம். உங்களோட ப்ராடக்ட்டுகளை பற்றியும் உங்களோட இந்த விஷயங்களை சொல்லுங்கள்.
வணக்கம், நான் Nishanthi Sayanthan, founder of Miss Mannequin, ஒரு க்ளோத்திங் பிராண்ட் உண்டு.
ஆம்.
நாங்கள் இப்போ மெயினாக வந்து சாரி ஷேப் வேர் செய்கிறோம். நாங்கள் தான் மேனுஃபேக்சரர்.
ஆம்.
இந்த மர்மைட் ஷேப்பில் கீழே வீதியாக வரும் இந்த stretchable material, party wears, lehengas, Jesus birthday கேட்லாக்கிங் எல்லாம் செய்தவர்.
ஆ. ம். இந்த பொருட்கள் உங்களோட படம் தான் அதில் இருக்கு என்ன?
ஆமாம்,
ம்.
ஃபீடிங் வேர் செய்கிறேன்.
ம்.
கிட்ஸுக்கு பார்ட்டி ட்ரெஸ் கஸ்டமைஸாக செய்து கொடுப்பேன்.
உங்கள்கிட்ட இந்த ஆர்டர்களை செய்யணும்னா உங்களோட கம்பெனியின் வாட்ஸ்அப் நம்பர் என்ன?
ஓ, note 779859126 customer call பண்ணால்.
ஓ. ரைட். அதுக்கு தொடர்பு கொண்டால் நாங்கள் இதில் எடுத்துக்கோ உங்கள்கிட்ட பெற்றுக்கொள்ளலாம் என்ன?
ஆமாம்,
சரி, வாழ்த்துக்கள், நன்றி.
thank you, thank you. Fancy ஐட்டத்துக்கு sir வடிவம் அடுங்க என்ன?
எல்லாரும்.
யாரு என்ன பேர் வந்து மீடியா போகிறண்டா நாங்கள் காய்க்கிற மீடியா போகிற போடுவோம் அண்ணா, அது பிரச்சனை இல்லை.
ஆ,
செய்யலாம், அது மீடியாவில் செய்யணும்னா செய்யலாம்.
இல்லை, அது இல்லை. அவையில் தான் அந்த கர்நாடக உதவி இருக்க கேட்டு பார்க்குறேன். நீங்கள் வந்து செய்கிறது
ஐபிசி அவர்கிட்ட இது எங்கே இருக்கு?
ஐடிசி தானே. அவரை சந்திக்கணும். ஃபோன் நம்பர், உங்களுக்கு ஃபோன் நம்பர் கொடுத்தா அவர் உங்களுக்கு அடிப்பார்.
அப்படியெல்லாம் நாங்கள்
ஆ, நான் அவர்கிட்ட சொல்கிறேன், உங்களோட நம்பருக்கு சொல்கிறேன்.
என்னுடைய பெயர் வந்து சிவலோகநாதன் சைலா. தெல்லிப்பள்ளியிலிருந்து வாரம். இண்டஸ்ட்ரியல் டிபார்ட்மெண்ட்னால இப்படி ஒரு சேல்ஸ் மார்க்கெட்டிங் நடந்துருக்கு, அதில் கலந்து கொண்டிருக்கோம். எங்களுக்கு இண்டஸ்ட்ரியல் டிபார்ட்மெண்ட் வந்து எங்களுக்கு நிறைய விற்பனை சந்தையிலையும் தொழில் முன்னேற்றத்துக்கான சப்போர்ட்டுகளையும் செய்திருக்கிறோம். நான் இப்போ வந்து தையல் தொழில் மட்டும் இல்லாமல் சலவை திரவமும் செய்து கொண்டிருக்கேன், வாஷிங் லிக்யூடும் செய்து கொண்டிருக்கேன்.
ம்.
12 பெண்கள் இப்போ தற்சமயம் என்னோட வேலை செய்யணும். மேலும் கட்டிடம், நான் நார்மலாக ஒரு கட்டிடத்தில் செய்து கொண்டிருக்கேன். வீட்டுக்கு முன்னால் ஒரு கட்டிடம் கட்டி செய்து கொண்டிருக்கேன்.
ம்.
இப்போ திட்டம் அந்த ஃபியூச்சர் பிளான் வந்து பெரிய கட்டிடம் ஒன்று கட்டி அதில் 100 பெண்களுக்கு மேலே வேலை வாய்ப்பு கொடுக்கணுமென்றது என்னுடைய விருப்பம். அதை கேட்டும் இருக்கின்றன நிறைய பெண்கள் வந்து.
ம்.
இப்போ நாங்கள் லெதர் பேக்குகள், துணி வகைகள் எல்லாமே இப்போ நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி கட் பீஸில் கூட நாங்கள் சட்டைகள் அடிக்கிறது.
ஆ.
சட்டை மட்டும் இல்லை, டஸ்டர், தலானி, உர தலானி, சாரி ஸ்கர்ட், நாடா எல்லாமே செய்கிறது.
ம். ம்.
இப்போ இந்த கழிவண்டி இல்லாமல் செய்து கொண்டிருக்கோம்.
ஓ
அப்போ அதால் வேலைக்கு வந்து ஃபுல் டைம் அண்ட் இல்லாமல் அவை பெண்களுக்கு ஏற்ற டைமில் இப்போ ஃபுல் டைம் நிற்கிறதுன்றது பெண்களுக்கு சாத்தியம் இல்லாத ஒரு வேலை.
ஆமாம் ஆமாம்.
நாங்கள் அதில் ஹாஃப் டைமையும் பாவிச்சும் அதில் அவையை கொண்டு அந்த வேலை செய்கிற டைமுக்கு ஏற்ற மாதிரி பீஸ் ஒர்க் மாதிரியும் கொடுத்தும் தையல் கொடுத்து எடுத்து.
ம் கொடுத்து இப்போ உங்களோட தொடர் மொத்தமாக கொள்வனை செய்கிறேன்டா தொடர்பு கொள்வது உங்களோட வாட்ஸ்அப் இலக்கம்?
தொடர் விளக்கம் 077 020 14 29.
ம் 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 ஆ, இந்த இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டா பொருட்களை வேண்டாம்.
இந்த இடத்துக்கு தொடர்பு கொண்டு ஆர்டர்களையும் தரலாம், தையலையும் எடுத்துக்கொள்ளலாம். சாரி ப்ளவுஸ் தொடக்கம் எல்லாமே செய்து கொடுப்போம்.
சாரி ப்ளவுஸ் ரகம் எல்லாம் செய்யறீங்க.
சாரி ப்ளவுஸ் எல்லாம் ஃபாரின் மார்க்கெட் செய்து ஓ, சாரி ப்ளவுஸ் எங்களுக்கு நியமன ஆர்டர் வருது.
ஆ,
சாரி ப்ளவுஸ் ஓ செய்து.
ஆர்டர் செல் இருக்கா? நன்றி அக்கா.
Okay, thank you.
உங்களோட என்ன இது, உங்களோட ப்ராடக்டில் என்னென்ன?
சோழன்
என்ன பேரால் சொல்லுங்களேன், என்ன பேர், எங்கே இருந்து செய்கிறீங்கன்னு?
சாமினி ஸ்டோர்.
ஆ ஓ
இப்போ சாப்பாடு தான் செய்கிறது.
ஆ, சாப்பாடுலாம் எங்கே இருக்குது?
இணுவில்
பின்ன வீட்லையா? இப்போ இந்த கொண்டாட்டங்களெண்டெல்லாம் ஆர்டருக்கு தந்தால் செஞ்சு கொடுப்பினோமா? என்னென்ன செஞ்சு கொடுப்பினோம்?
முறுக்குகள் இந்த சாப்பாடு.
கேட்குறதெல்லாம் செய்கிறது யார் இதில்? அம்மாவா நீங்கள்? அம்மா செய்கிறதா? நீங்கள் படிக்கிறீங்களா?
ஓ, நான்
ஆ, நீங்கள் அம்மா ஹெல்ப் பண்ணுறீங்களா? கட்டிக்காரியா? ஆ,
கட்டுங்கோ. எவ்வளோ போடுறீங்க? 100 ரூபாய்க்கு எவ்வளோ?
100 ரூபாய்க்கு 12.
கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? ரைட்,
இப்படி ஐயா டேஸ்ட்டாக இருக்கா?
நல்லா இருக்கும்.
ஆ, அப்படி உங்களோட ப்ராடக்டெல்லாம் அப்படி சொல்கிறீங்களா? இதாட்ட
எங்கட
இது நல்லா இருக்குது, சொல்கிறீங்களா அதை பற்றி? எஸ்,
கதைக்கு வேணாம், வீடியோ எடுங்க.
நீங்கள் வீடியோ எடுக்கிறேன்னு இந்த பக்கத்தில் அதை பற்றி சொல்லுங்கள், முகத்தை காட்டாமல் சொல்லுங்கள். உங்களோட ப்ராடக்டில் எங்கே செய்கிறீங்க, எப்படி செய்கிறீங்க?
அக்கா இல்லை, அக்கா தான்.
எவ்வளோத்த உங்களோட இடம் இது?
உடுவில்.
உடுவில்லைன்னு செய்கிறீங்களா? இதெல்லாம் என்ன ப்ரைஸ்? இந்த உண்டியல் என்ன விலை?
500.
500?
700.
இது 700. இங்கால இந்த கீட்டைக்கேள் என்ன மாதிரி?
கீடெக் 100.
கீட்டைக்கு 100க்கு கொடுக்குறீங்க. மற்ற இந்த வடை பொருட்கள்?
500ல இருந்து இருக்கு ஒவ்வொரு ப்ரைஸில்.
ஒரு ப்ரைஸ். இந்த பட்டர்ஃப்ளை
பட்டர்ஃப்ளை வந்து 800.
800. இதெல்லாம் வந்து உங்கள்கிட்ட வேண்டுறேன்னு சொன்னால் அங்கே இடுவிலுக்கு வரணுமா?
உடுவில் இதில் கண்டக்ட் நம்பர் இருக்கு பாருங்க.
அது வாட்ஸ்அப் நம்பரா?
ஓ,
அது இருக்கு சொல்கிறீங்களா?
077 077 58 67.
ஆ ஆ ஆ ரைட். இதுக்கு தொடர்பு கொண்டால் நாங்கள் வாங்கலாம் என்ன உங்கள்கிட்ட. Right, thank you. ம் ஆமாம், வணக்கம். உங்களோட ப்ரொடக்டெல்லாம் பற்றி சொல்லுங்கள். நேற்று வந்து பார்த்து நாங்கள் நல்ல விஷயங்கள்.
ம் வாங்க.
ம் என்னென்ன செய்கிறீங்க, எங்கேருந்து செய்கிறீங்க?
தெல்லிப்பளையிலிருந்து சிவபதி உற்பத்தியால்.
உங்களோட பேரம்மா? ஆ ஓ ஆ
என்னுடைய பேர் சுசீலா. நாங்கள் சத்துமா, சரக்குத்தூள், முட்டமா, தூள் ஐட்டம், கோப்பி ஐட்டங்கள், ரசப்பொடி, பருப்பு மசாலா, மஞ்சள், கோப்பி, நன்னாரி கோப்பி எல்லாம் செய்கிறோம்.
ம் ஆ கடையில் இருக்கா உங்களுக்கு?
அதுக்கு
எங்கே இருக்குது கடையில்?
என்னுடைய கடை வந்து நான் நேரடியாக நான் போடுற கடை ஒரு 8 கடை போடுறேன்.
ஆ
டிசிடிக்கும் போடுறேன். சில ப்ராடக்டாக தாங்களா கேட்டு போடுறேன்.
ஆ இல்லை மேடம், நீங்கள் கடையில் கொண்டே நீங்கள் போடுறது. இப்போ உங்கள்கிட்ட வேண்டணுமெண்டா?
அது பல்காவாகவும் எடுத்துட்டுருக்கிறேன். பல்காவாக வந்து கடை கிளிநொச்சியில இருந்து ஒரு வாங்க தம்பி, சத்துமா சரக்கு தூள் எல்லாம் இருக்கு, வாங்க பார்த்து.
பல்காவாக எடுக்கிறது.
நன்னாரி கோப்பி எல்லாம் இருக்கு.
சின்ன பிள்ளைகளுக்கு நல்லா வேணுங்க.
உங்களை எங்கே செய்கிற நல்ல நீட்டாக இருக்குது உங்களோட இதுகள். எங்கே செய்கிறீங்கள இது?
புங்குடுதீவு.
புங்குடுதீவா? இதை பற்றி அந்த உங்களோட என்ன மாதிரி செய்கிறீங்க, ப்ரைஸுகள் எங்கெங்கே கொடுக்குறீங்க?
ஓ, நாங்கள் 12 பேர் பொம்பளை பிள்ளைகள் வேலை செய்கிறோம்.
ஆ.
இது நாங்கள் வந்து கண்காட்சிகளுக்கு சொன்னால் கொடுப்போம். இல்லை கல்யாண வீடுகள், சாமர்த்திய வீடுன்னு சொன்னால் ஒரு 100 200கள் கேட்டால் பின்னி கொடுக்குறோம் நாங்கள்.
ம். ஆ, உங்களுக்கு என்ன பேர்?
சுகந்தா.
சுகந்தா. அந்த பொருட்கள் செய்கிறதா?
ஆமாம்.
ஆ, ரைட். உங்களோட வாட்ஸ்அப் நம்பர் என்ன சொல்கிறீங்களா?
இந்த முன்னுக்கு இருக்குது.
பார்த்து சொல்லுங்க.
07 95 25 443. இது கால் பண்ணினா நிறைய ஆர்டர்.
என்ன ப்ரைஸுகள் என்ன மாதிரி? இது என்ன, இது என்ன ப்ரைஸ் இது?
இது வந்து டஸ்ட்பின் 1500 ரூபா.
ஓகே.
இதுவும் டஸ்ட்பின் 2800 ரூபா.
ஆ.
இது பழக்கூடை 1000 ரூபா.
ஓகே. இந்த கீழே இருக்கிற புக்ஸ் இது என்ன இது?
இது வந்து சதுர தையல் பெட்டி
ஆ.
1500 ரூபா.
ஆ, 1500 ரூபா.
ஒரு ஒரு விலைக்கு எல்லா ஐட்டமும் இருக்குது.
ஆ, ஒன்றும் வரும். இந்த இடியப்ப இது இருக்குது தானே, அது என்ன மாதிரி?
அது 3000 ரூபாய் இடியப்ப உரல் அச்சுகள் வந்து.
3000 ரூபா. என்ன மரத்தில் செய்த? பூவரசா? பூவரசுல என்ன வேறு இந்த பட்டியல்?
இது தையல் பெட்டி 1200.
ம்.
மேசட்டுகள் 450.
ம். இது என்ன இது?
பெண் கூட பெண்கள் வைக்கிறது
ஆ, பெண்கள் வைக்கிறதா?
அது 300 ரூபா.
ஆ, right right.
Hand பேக்குகள் எல்லா ஐட்டமும்.
சரி, நன்றி.
ஐயா. Right right.
செய்திருந்தா அவர் எடுத்த
சொல்லுங்க அக்கா, உங்களோட ப்ராடக்ட்டுகளை பற்றி.
நான் வந்து பருத்துறை ரியஸ் ஹவுஸிலேருந்து வரேன். நான் வந்து உடுப்பு மட்டும்தான் முதல் செய்து கொண்டிருந்தேன்.
ம்.
பேருந்து வந்து பேக் ட்ரைனிங் எடுத்து பேக்கும் செய்து கொண்டு வரேன்.
ம்.
எங்களோட உற்பத்தியை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம்,
ஆ, இந்த நம்பரை தொடர்பு கொண்டா எடுக்கலாம் என்ன?
எடுக்கலாம்.
ம்.
மற்றது எங்களோட பொருளை பெற்றுக்கொள்ளணும்னா இப்படியான கண்காட்சிகள்ல எங்களை
கண்காட்சிகளில் வந்து சொன்னீங்க. உங்களோட ப்ராடக்டை பற்றி சொல்லுங்களா தங்கச்சி, என்னென்ன செய்கிறீங்கன்னு?
நான் வீடியோக்கு வரல.
உங்களோட உற்பத்தி பொருட்கள் என்னம்மா சொல்லுவீங்களா?
இந்த சத்துமா, மற்ற கறி மிளகாய் தூள், அரிசிமா, மற்றது தேசிக்காய் ஊறுகாய், சுக்கு கோப்பின்னு சொல்லுவோம், மல்லி கோப்பி, மல்லி கோப்பி, மற்றது இங்கே மஞ்சள் தூள், மஞ்சள் தூள் இருக்குது.
ம். ஓ, சுக்கு கோப்பியோ, மஞ்சள் தூளோ.
மற்றது கடலைத்தூள், தனித்தூள் எல்லாம் செய்கிறோம் நாங்கள்.
ஆ, எங்கேருந்து செய்கிறீங்க உங்களோட இது?
எங்களோட உரும்புற
உரும்புறாரியா? உங்களோட வாட்ஸ்அப் நம்பர் என்ன தொடர்பு கொள்வது?
வாட்ஸ்அப் நம்பர் 07 50 45 87 60.
ஓ, ஆ ரைட். இதுக்கு தொடர்பு கொண்டால் பெற்றுக்கொள்ளலாம், எல்லாத்தையும் பெற்றுக்கொள்ளலாம்.
தொடர்பு கொண்டா எல்லாம் எடுக்கலாம். மற்ற சில பேர் தங்களுக்கு தேவையான பொருளை சொன்னாலும் நாங்கள் செய்து கொடுப்போம்.
தூள் எல்லாம் எவ்வளோ போகுது கிலோ?
கிலோ 1800, 1800, 800, 800.
எவ்வளவு? 1800 ரூபா.
சத்தமாக எல்லாம் 1200 ரூபா. நாங்கள் சமோசா விட எங்களோட பொருள்கள் கொஞ்சம் நல்ல
ஆ, உங்களுக்கு இப்போ மிளகா விலை ஏற்றங்கள்ண்டா கட்டுமா?
இப்போ கொஞ்சம் சிக்கல் தான் என்றாலும் மக்களுக்கும் வாங்கக்கூடிய அளவுக்கு பெரிய அளவு லாபம் இல்லை என்றாலும் ஒரு சிறிய ஒரு எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு லாபத்தோடு செய்கிறோம்.
ஓ
என்னென்னு சொல்லிக்க இப்போ சூழ்நிலை கொஞ்சம் சிக்கல் தானே, மழை காலம் உழைப்பல் இல்லை.
ஓ
அப்போ அதால் வாங்குறவையும் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கவன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ நாங்கள் கடும்பில் வித்தோம்னு சொன்னால் அவையிலும் பாவம், நாங்களும் விற்கலாம்.
ம்,
அப்போ அந்த ஒரு சிறிய ஒரு லாபத்தோடு எங்களோட சின்ன ஒரு முயற்சி செய்கிறோம். மற்ற முட்டை இதுகள் தேவையானாலும் செய்து கொடுப்போம்.
செய்து கொடுப்பீங்களா?
ஒவ்வொரு சில பேர் கேட்குற பொருளை நாங்கள் செய்து கொடுக்குறோம்.
ஆ ரைட் ரைட்.
அப்படி செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. மற்ற கூடுதலாக இப்போ சத்து அரிசி இதுகள் எல்லாம் எங்கிட்ட எடுக்கலாம்.
ம்.
மற்ற நீங்கள் தேவை என்ன தேவையானாலும் எங்கிட்ட தொடர்பு கொண்டால் நாங்கள் செய்து கொடுப்போம்.
ஆ ரைட்.
கொஞ்சம் எங்களை கொள்வனவெல்லாம் எங்களுக்கு முக்கியம். என்ன கொஞ்சம் வெளியில் இருக்கிறாங்க ஹெல்ப் பண்ணிக்கணும்னு சொன்னால் நாங்கள் எங்களோட பொருளை கொஞ்சம் கொடுக்க எங்களுக்கும் ஒரு வருமானம், அவைக்கும் ஒரு இயற்கையான ஒரு நேச்சுரலான ஒரு என்ன சொல்ல கலப்படமற்ற ஒரு சாப்பாடை அவை சாப்பிட்றதாகுது.
உண்மைதானா?
இதில் வந்து நாங்கள் எந்த ஒரு ரசாயனமும் சேர்க்கிறதில்ல.
ஓ, ஆமாம் ஆமாம்.
அப்படி எடுத்து நாங்களே கழுவி நாங்களே சுத்தமாக செய்கிறோம். அப்போ அதால் இப்போ இவியல் நம்பி சாப்பிடலாம் எங்களோட சாப்பாட்டை.
ம்
இப்போ இதால் கொஞ்சம் வருத்தங்கள் துன்பங்கள்ல இருந்து மாறக்கூடிய சூழ்நிலைகளும் இருக்குது.
ம்
இப்போ நாங்கள் வெளியில் இறக்குமதி செய்கிற எல்லாமே ரசாயனம்.
ம்.
இப்போ அதுகளால் இப்போ காலங்கள் மாறிக்கொண்டு போய் இப்போ நாங்கள் திருப்பி இப்போ எல்லா முயற்சியாலையும் இப்படி ஒரு உற்பத்தியை ஊக்குவிச்சு கொண்டு வரோம்.
அதானா? ஆ
இப்போ காலப்போக்கில் இது மாறணுமென்றதான் எங்களோட முயற்சியாளர்கிட்ட ஒரு ஆசை.
ஆ, நல்ல விஷயம்.
ஏன்னு சொன்னால் இப்போ நாங்கள் நெடுகலும் நோய் நொடியோட வாழ்றதை விட இனி வார சந்ததி என்றாலும் கொஞ்சம் நல்லா இருக்கணும், சமுதாயம் நல்லா இருக்கணுன்றது ஆசைப்பட்டு கொண்டு நாங்கள் இப்போ செய்கிறோம் நாங்கள் முயற்சியை.
ம். ஆ, நன்றி அம்மா.
ஓகே.
வேலை நேரம் இல்லை இங்கே.
நீங்கள்?
நாங்கள் லீவ் போட்டு தான் நிற்கிறோம்.
லஞ்ச் டைம் சாப்பிட நிற்கிறோம்.
ஆ சார், இந்த எங்களை தேவையில்லாத வேலையை காட்டுங்க சார்.
வணக்கம்.
வீடியோ வருது, என்ன செய்வது?
வணக்கம் தம்பி.
வணக்கம்.
உங்களோட இந்த ப்ராடக்டெல்லாம் பற்றி சொல்லுங்கள், என்ன மாதிரி எங்கே இருந்து செய்கிறீங்க?
நான் நெல்லியேருந்து செய்கிறேன்.
ஆ ஆமாம்.
நெல்லியடியிலேருந்து வந்திருக்கிறோம்.
ம். எல்லாம் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது, அந்த ப்ரைஸுகள்?
இது 1100 ரூபா.
ஆ
இது 600 ரூபா.
ஆ
இது 1500 ரூபா.
ஆ.
இது 1400.
ஆ, உங்களோட ஒரு கம்பெனி மாதிரி நெல்லியடியில் இருக்கா?
ஓ, அது ரூமிக்கு பக்கத்தில் இருக்குது.
ஆ, எதில்?
ரூமிங் ஹாஸ்பிட்டாலிட்டி இருக்குது, அது பக்கத்தில் புதுசாக தானே.
ஓ, அது பக்கத்தில்.
இது 1000 ரூபா.
ஆ, இது 1000 ரூபா. ம்.
நீங்க எடுங்க, நீங்க எடுங்க.
ஆ.
இந்த கொள்கையை வச்சுக்கொண்டு தான் நாங்கள் இப்படியான உற்பத்தி பொருட்கள் செய்கிறோம். என்ன சொல்லுங்க, இதில் முன் நாங்களாக விரும்பித்தான் இதில் ஈடுபட்டு கொண்டு வாரோம்.
ம்.
விடாமுயற்சி கை கொடுக்கும். அப்போ
இப்போ மற்ற கண்ட உதவியை நாடாமல் எங்களோட சொந்த காலில்.
ஓ, நாங்கள் எங்களோட சொந்த காலில் நாங்கள் எப்பவும் அப்படித்தான் என்ற கொள்கை.
ம். ம்.
அடுத்தவையே கேட்டு வாங்கக்கூடாது, நாங்கள் அடுத்தவையும் கொடுக்க வேண்டுமென்ற ஒரு கொள்கையோடு இருக்கிறோம்.
கொடுக்கணும். ம்.
நல்ல இது விடாமுயற்சி, பொறுமை எல்லாம் இதுக்கு தேவை.
நல்லா எப்படி பேப்பர் எப்படி இருக்குது? நல்ல வடிவாக இருக்கா? ம். ம்.
மற்ற வீட்டில் சப்போர்ட்டும் தேவை.
ம்.
வீட்டுக்காரர்கிட்ட சப்போர்ட் இருந்தால் தான் நாங்கள் இன்னும் முன்னேறலாம்.
முன்னேறலாம். ஆமாம், உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்குது என்ன?
எனக்கு சப்போர்ட் இருக்குது. ஏதோ அவ இதுக்கு செய்ய வராட்டிலும் வீட்டில் சமையலுக்கு அந்த மிச்ச இதுகளுக்கு வேண்டிய சப்போர்ட் இருக்கிறபடியாக நாங்கள் வந்து நிற்கிறேன்.
ம்.
வேணாம் இங்கே அவ தான் எங்கட வேலையை பார்ப்பீங்க வந்து.
ம்.
அந்த சப்போர்ட் இல்லாட்டி இங்கே நிற்கல.
ம்.
நல்ல செல்வகுமார்.
திருப்பி சொல்லுங்க ஒருக்கா. ஆ.
வணக்கம்.
ஆ.
எனது பெயர் புதிய கலைமகள் செல்வகுமார். நான் இருக்கிற இடம் வந்து கோட்டைக்காடு சுண்ணாகம், ஒரு ஏழால மேற்கு. மற்றது பன்னம் சம்மந்தமான உற்பத்தி பொருட்கள் நான் செய்கிறேன். பனையோலை சம்மந்தப்பட்ட இதில் நீத்துப்பட்டி, இடியப்பத்தட்டுக்கள், மூடல் பெட்டிகள், இது முடிஞ்சு நீத்துப்பட்டி, சுளகு, வட்டச்சுளகு, மற்ற புட்டு குத்துற வட்ட தட்டுப்பட்டி, மற்ற இது தடக்கு பாயல், பாய் பெரிய பாயும் சொன்னால் ஆர்டருக்கு செய்கிறேன்.
ம். ஓ, ஆர்டர் எடுத்து செய்யலாமா?
இரண்டாவதுக்கு நிறைய ஓலை வேணும், தேவையான கேட்குற ஆட்களுக்கு செய்வோம்.
ஓ, இந்த சார்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்குதா? அந்த ஒலியெல்லாம் கிடைக்குதா?
இப்போ தட்டுப்பாடாக இருக்குது. இப்போ இது ஒரு 5 மாதமாக ஓலை தட்டுப்பாடாக இருக்குது.
ஆ
நான் தொகையாக வாங்கி வைக்கிறபடியாக இருக்கிறத வச்சு இப்போ செய்து கொண்டு இருக்கிறேன்.
ஆ.
மற்ற நாங்கள் பழக்கம் போகிறது ஏஜிஓஸால் வள வளராக எங்களை தெரிவு செய்து ஒரு ஒரு இடத்துக்கும் பழக்கப்படிக்கணும்.
ம்.
அப்போ அந்த பிள்ளைகளை கொண்டும் செய்யும்.
இப்போ இந்த பயிற்சிகளை உங்கள்கிட்ட பெறுறேன்னு சொன்னாலும், உங்களோட இந்த பொருட்களை பெறுறேன்னு சொன்னாலும், உங்களோட வாட்ஸ்அப் இலக்கம் என்ன?
ஏஜி 077 92 13 818.
ம் ம்.
நான் வந்து ஏஜிஎஸ் மூலமாக தான் பழக்க போகிறேன்.
ஆ ஆ, அவைகளோட தொடர்பு கொண்டா ஒரு அமைப்பு என்று சொன்னால் நீங்கள் அதை செய்வீங்க.
அவையோட தொடர்பு கொண்டால் அவை கொடுக்குற. சரி, தொழில்துறை திணைக்களத்தில் இல்லாட்டி ஏஜிஓஸில் DO அவையோட தொடர்பு கொண்டால் அவை எங்களுக்கு அறிவிக்கணும்.
ஆ, ரைட் ரைட்.
எங்களை மாதிரி பயிற்சி தந்த ஆட்கள் இருக்கணும் தானே. ஒவ்வொரு எல்லா தொழிலுக்கும் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓ.
எது எது தேவையோ அதை அவை எங்களை கொண்டு செய்விக்கணும். எங்களுக்கு சம்பளம் தெரியும்.
ஆ, அப்படியா?
சரி, ஆனால் ஒரு அந்த பிள்ளைகளுக்கும் இலவசமாக பழகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் அமையும்.
சந்தர்ப்பம் அமையும்.
ஆ.
இருக்கிறார்.
வைக்கிற அதான் நேரம். மிஸ் வாங்க, மிஸ் வாங்க, மிஸ் சாப்பிட பார்த்து வேணுங்க வாங்க. இந்த டொப்பி இங்கே இல்லை சாப்பிட்டு பெருஞ்சீராம இருக்கும் உங்களுக்கு. சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட்டை பார்த்துட்டு வேணுங்க.
ஆ, வணக்கம். டோபி வந்துட்டீங்க. உங்களோட ப்ராடக்டெல்லாம் பற்றி சொல்லுங்க.
மிஸ் மிஸ்
உங்களோட பேர்கள், ப்ராடக்டெல்லாம் சொல்லுங்க.
டொப் ஆரோக்கியம் எங்களோட உற்பத்தியின் பேர் டொப் ஆரோக்கியம்.
ம் ம் ம்
நாங்கள் வடகங்கள் 10 வகை போடுறோம். கோப்பி ஐட்டம் 5, பவுடர் ஐட்டம் ஒரு 10-15 இருக்குது.
ம்
வத்தல் ஐட்டம் 5, ஊறுகாய் ஐட்டம் 5, ரசப்பொடியல், புளியல் பவுடர் எல்லாமே எங்கள்கிட்ட 45 உற்பத்திகள் இருக்குது.
ம்.
45 உற்பத்திகள் மேலே இருக்குது. எல்லாம் இயற்கை மூலிகைகளோட சம்மந்தப்பட்டது. சாப்பிட்டு பாருங்க, சாப்பிட்டு பார்த்துட்டு வாங்கணும்.
எல்லாருக்கும் ட்ரோஃபியும் கொடுக்குறா அக்கா வந்து.
சாப்பிட்டு பார்த்துட்டு வாங்கணுங்க.
சாப்பிட்டு பார்க்குறத விட மக்கள் பொருள்களை வேண்டணும் என்ன?
ஆ வேண்டும்.
எப்படி உங்களுக்கு இந்த ஐடியா வந்து அந்த எப்படி ஆரம்பித்து செய்யணுமெண்டு?
இடமேருந்து வன்னி மாவட்டம் போய் வந்து தொழில்துறை ஒன்றும் இல்லை, சரியான கஷ்டம். என்னத்தை செய்கிறன்றது வேப்பம்பூ மரத்தில் பூத்ததை பார்த்துட்டு இப்படி ஒரு வடத்தை செய்து நாம் கடையில் கொடுத்தா என்னன்னு ஒரு ஆர்வத்தோடு செய்ய வழிகிட்டது தான் இந்த தொழில்.
ம்.
உங்கள் வாழ்த்துக்களை வாழ்த்துக்களம்மா. உங்களோட தொழில் மேலும் விருத்தி அடையணும்.
நன்றி.
இது வந்து ஜெலினா. நான் வந்து நவாலி வடக்கு மானிப்ப என்ற இடத்துல வச்சு இந்த பேக் செய்து கொண்டிருக்கிறேன். Hand bag, travelling bag, school bag, பர்ஸுகள் அப்படி எல்லா விதமான இதுகளும் செஞ்சு கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு ஸ்கூல் பேக் தேவைன்னு சொன்னால் 1300 ரூபா ப்ரைஸில் இருந்து 1800 ரூபா தான் லாஸ்ட் ப்ரைஸ். அதை நீங்கள் வெளியே வாங்க போகிறீங்கன்னா 3000 ரூபாய்க்கு மேலே வரும். 1800 ரூபா நாங்கள் கொடுக்குற பேக் உங்களுக்கு பல்காக செய்து தரலாம்.
இந்த பாடசாலை பேக்கிலும் செய்கிறீங்களா?
பாடசாலை பேக் தான் நாங்கள் பல்காக செய்வோம்.
பல்காக செய்கிறதா?
ஓ, தற்சமயம் எல்லா ஸ்கூல் பேக் முடிஞ்சு இது இப்படி சின்ன பிள்ளைகள்ட்ட பேக் இருக்குது.
ஆ
இது வந்து எங்கள்கிட்ட இப்போ 1200 ரூபா தான் விற்று கொண்டிருக்கோம்.
ஆ ரைட்டு.
இது வெளியே வாங்குறேன்னு சொன்னால் 2000 ரூபா.
உங்களோட வாட்ஸ்அப் நம்பர் என்ன? தொடர்பு கொள்கிறேன்டா.
077 255 60 14 நம்பர்.
ம். ஆ ரைட். இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டா நீங்கள் உங்கள்கிட்ட ஆர்டர் எடுக்கலாம் என்ன? சரி.